வணக்கத்திற்கு அன்பு நண்பர்களே, சிவபுராண கதைகள். சிவன் என்றால் சிகப்பானவன் என்று பொருள். சிகப்பானவன் என்றால் சிவன் என்று பொருள். சிகப்பு என்றால் அன்பு, அருள் என்று பொருள். சிவராத்திரி என்றால் சிவராத்திரி என்றால் அன்புக்குண்டான ராத்திரி, அருளுக்குண்டான ராத்திரி என்று பொருள். இந்த திருநாளில் நாம் சிவனை கண்விழித்து நம்முடைய முதுகுதண்டை நேராக நிறுத்தி நாம் பூஜித்தால் சிவபெருமான் அன்று அருள் வழியாக பொழிவார் என்று ஒரு பொருள் என்று ஒரு ஐதீகம். அந்நாளில் ஒரு வேடுவன் கானகத்தில் மானை வேட்டையாட நாணை பூட்டி அலைந்து கொண்டிருப்பான். அந்நாணை பூட்டி அந்த வேடன் அலைகின்ற போது பரிதவிக்கிறான். அன்று அவனுக்கு இரையே கிடைக்கவில்லை சிவராத்திரி என்று. சரி, என்ன இது யாதும் அறியாமல் நாம் இந்த மரத்தின் மீது ஏறி பதுங்கி ஒதுங்கி நா நாம் நாணை பூட்டி மானை வேட்டலாம் வேட்டையாடலாம் என்று அந்த அங்கிருக்கின்ற ஒரு வில்வ மரத்தில் ஏறி அமர்ந்து கொள்வான். சரி, நாள் முழுத களைத்து ஓய்ந்திருந்த மரத்தில் ஏறியவுடன் அவன் சிறிது உறக்கம் வருகிறது. உறங்குகிறான். உறங்கி கண் விழிக்கின்றான். கண் விழித்து பார்த்தால் இரவு. இரவு என்பதை அறிகிறான். நாம் இறங்கி இப்போது வெளியே சென்றால் காட்டு மிருகங்கள் நம்மை வேட்டையாடி கொன்று திமித்துவிடும். ஆகையால் நாம் இங்கே இதான் இருக்க வேண்டும். இங்கே இருந்தால்தான் நாம் உயிர் பிழைக்க முடியும் அறிந்து உணர்ந்த அந்த வேடன் திடகாத்தமான மன நம்பிக்கையுடன் உறுதியுடன் முதுகுதண்டை நேராக வைத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்வ இலையை கிள்ளி கிள்ளி கீழே போடுகிறான். ஏனென்றால் நாம் உறங்காமல் இருக்க வேண்டும் என்று அந்த உணர்வோடு பய பயமில்லாமல் திடகாத்தமான எண்ணத்தோடு அந்த வில்வ இலையை கீழே போடுகின்றான். அவன் உடையில் மாற்றி உடை உடைவாள் போல மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சுரகுடுக்கை என்பார்கள். அந்த சுரகுடுக்கையில் இருந்து தண்ணீர் அலம்பி அலம்பி கீழே விழுகிறது. இந்த வில்வ இலையும் தண்ணீரும் எங்கே விழுகிறது என்றால் வில்வ மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மீது தெளித்து கொண்டே இருக்கிறது. இரவு பூராவும் தெளித்து கொண்டே இருக்கின்ற நிலையில் அப்பொழுது அங்கே மான் கூட்டம் வருகிறது. சரி, நாணை பூட்டி மானை அடிக்கலாம் என்று இந்த வேடன் நினைப்பான். ஆனால் உள்ளூர அவனுக்கு கொன்று குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. ஏனென்று சொன்னால் மாமிசத்தையே புசித்து உண்ணக்கூடியவன் தான் இந்த வேடன். இருந்தாலும் அவனுக்கு கொல்லக்கூடாது என்ற எண்ணம் ஏன் வந்தது, எப்படி வந்தது என்றால், சிவராத்திரி என்றால் அன்புக்குண்டான ராத்திரி என்பதால் அவனுக்குள் அன்பு வெளிப்பட்டதால் அந்த மானை கொல்ல விடிய கொல்ல முடியவில்லை.
அப்போது அங்கே ஒரு புலி வருகிறது. புலி வந்த பிறகு இந்த மான் கூட்டங்கள்லாம் ஓடிவிடுகிறது புலியை பார்த்து. இந்நிலையில் இந்த வேடன் மரத்தின் மீது இருக்கிறார். கீழே புலி அங்கு மிகவும் நோட்டம் பார்க்கின்ற போது மனித வாடை வருகிறது. மனித வாடை வந்தது. மேலே பார்க்கின்ற போது வேடன் இருப்பதை கண்டுணர்ந்த அந்த புலி மேலே ஏறுகிறது. வேடனை கொல்ல முற்படுகின்ற போது சிறிது நேரம் உற்று பார்த்துவிட்டு அந்த புலி கீழே இறங்கி விடுகிறது. என்ன ஆச்சரியம்! புலி ஏன் வேடனை கொல்லவில்லை? வேடன் ஏன் மானை கொல்லவில்லை? இதற்குண்டான காரணம் என்னவென்றால், சிவராத்திரி அன்று முதுகு தண்டை நேராக வைத்து கீழே இருக்கக்கூடிய சிவங்க சிவலிங்கத்திற்கு சிவலிங்கத்திற்கு வில்லை இலையை பித்து போட்டு கொண்டிருக்கின்றான். தன்னை அறியாமல், பக்தி அறியாமல், பக்தி என்று தெரியாமல் வில்வ இலையும் தண்ணீரும் சிவலிங்கத்தின் மீது பட்டு அது ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆகாஷ்மன, அதாவது ஆகார்ச்சன சக்தி என்பார்கள். அந்த ஆகார்ச்சன ஆகார்ச்சன சக்தி இந்த வேடுவன் மேல் பட்டு அன்பு வெளிப்படுவதால் அந்த அன்பின் உச்சத்திற்கு அடைந்த வேடுவன் மானை கொல்லவில்லை. அன்பில் திளைத்திருந்த வேடுவனை புலியும் கொல்லவில்லை. அன்பு நண்பர்களே, சிவராத்திரி என்றால் சிவபெருமான் அன்புக்குண்டான ராத்திரி, அருளுக்குண்டான ராத்திரியாக கருதப்படுகிறது. நாமும் சிவராத்திரி என்று சிவபெருமானை நம்முடைய முதுகு தண்டை நேராக வைத்து அன்று நாள் சிவபூஜை செய்தால் ஆகாஷ்மன சக்தி எப்படி வேடுவனுக்கு கிடைத்ததோ அதே போன்ற சக்தி நமக்கும் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.